திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் ஆலங்குடியில் உள்ள குளக்கரையில் 100 ஆண்டு பழமையான ஆலமரம் கடந்த 2018ஆம் ஆண்டு கஜா புயலின் போது அடியோடு சாய்ந்தது. சாய்ந்த மரத்தை கிராம மக்கள் உதவியுடன் நாளைய பாரதம் அறக்கட்டளை குழுவினர் ஜேசிபி இயந்திரம், கிரேன் மூலம் நிமிர்த்தி அதே இடத்தில் நட்டு வைத்தனர். அன்று முதல் மீண்டும் துளிர்விட்டு ஆலமரம் வேகமாக வளர்ந்து 7 ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாகவும், மிடுக்காகவும் பசுமை போர்வை போர்த்தியது போல் அதே இடத்தில் நிற்கிறது. ஆலமரத்தின் 7ஆம் ஆண்டு கொண்டாட்டம் இன்று விமரிசையாக நடைபெற்றது.
2018ஆம் ஆண்டு ஏற்பட்ட கஜா புயலில் ஆலங்குடி ஊராட்சியில் இருக்கிற அந்த 100 வருஷம் பழமையான ஆலமரம் வந்து அடியோட இந்த குளத்துல விழுந்துட்டு, அப்போ வந்து ஆலங்குடி ஊரில் இருக்கிற பொதுமக்கள் வந்து நம்மளை தொடர்பு கொண்டு இந்த மரத்தை வந்து நீங்கள் மறுபடியும் நட்டு கொடுங்க அப்படின்னு நம்மளை உதவி கேட்டாங்க. நம்ம வந்து உடனே அதுக்கு முயற்சி எடுத்து அந்த ஆலமரத்தை அதே இடத்துல எப்படி நட்டு வைக்கலான்னு கொஞ்சம் கலந்து ஆலோசித்து இபியில் உள்ளவங்க, ஜேசிபி இவங்கள உதவியோட, அப்புறம் ஊர் பொதுமக்கள் மற்றும் எல்லாரோட உதவியோட இந்த ஆலமரத்தை நட்டு வச்சுருக்கோம். இப்போ 7 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த ஆலமரம் நல்லா செழிப்போடு இருக்குது. இதை பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு ஆலமரத்தை நடுவுறதுக்காக ஏன் இவ்வளோ தூரம் நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் 100 மரம் நட்டுட்டு போயிடலாமேன்னு எல்லாரும் எங்களை அப்போ ஏளனமாக சிரித்தாங்க. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போது எல்லாரும் வந்து நம்ம அன்னைக்கு உங்கள்கிட்ட அப்படி பேசிட்டோமேன்னு சொல்லி தலைகுனிகிற அளவுக்கு இன்றைக்கி அந்த மரத்தோட வளர்ச்சி இருக்குது. ஒவ்வொரு மரத்தோட முக்கியம் என்னன்னு நம்ம உணர்ந்து மரம் வளர்ப்போம்.